ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமான் சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இன்றைய தினம் 293வது நாமாவளியாக ஓம் சின்ன பாஷாய நமஹ. முருகப்பெருமான அறுபட்ட பாசத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் மாயா சம்பந்தம் அற்றவர். அவர் எந்த விதமான பாசங்களும் பற்றாது. ஏன்னா இறைவன் அந்த தன்மை உடையவர். ஜீவனுக்கும் சிவனுக்கும் என்ன தன்மை அப்படின்னா, ஜீவன் எல்லா விதமான மலமாயா கர்மங்களை உடையது, இறைவன் மலமாயா கர்மங்களை எல்லாம் அற்றவர். சிவபுராணம் அவரை மெய்யா விமலா அப்படின்னு வர்ணிக்கும். அப்படி விமலன்னா அப்பழுக்கற்றவர். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்தாலும் எதுலேயும் அவர் பற்று இல்லாமல் இருப்பார். உதாரணத்துக்கு பார்க்குறோம் அப்படின்னா, கடல் முழுவதும் உப்பு நீராக இருந்தாலும் கடலில் வளரக்கூடிய அந்த மீன் உப்பு தண்ணீரிலே இருந்தாலும் அந்த மீனில் உப்பு இருக்காது. அது மாதிரி இறைவன் எங்கும் இருந்தாலும் பற்றுகள் இல்லாமல் இருப்பார். அதனால தான் வள்ளுவ பெருந்தை அழகாக சொல்லுவார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த ஜீவனுக்கு தான் இந்த பற்றுகள் எல்லாம் இருக்குது. ஆணவம், கர்மம், மாயின்னு சொல்லக்கூடிய அந்த பந்தம், அந்த பந்தம் விலகும் பொழுது நமக்கு துணையாக இருக்கக்கூடியவன் இறைவன். அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, பாசமாம் பற்றரித்து பாரிக்கும் ஆரியன் இறைவன். அப்பேற்பட்ட உயர்ந்த தத்துவ பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை நம்ம நாடும் பொழுது நமக்கும் அந்த நிலை சித்திக்கும். அதனால தான் அதுதான் சின்முத்திரையானது அவ்வளோ அழகாக தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் சின்முத்திரையை உணர்த்துறார் அந்த நால்வர்களுக்கும். சின்ன அப்படின்னாலே வெட்டப்பட்ட, பிரிக்கப்பட்ட, அதாவது அப்புறப்படுத்தப்பட்ட அப்படின்னு அர்த்தம். இந்த கைக்குள்ளே அந்த விசேஷமான தத்துவங்கள் எல்லாம் அடங்கிடும். கட்டை விரல் பரமாத்மா, சுட்டி காட்டக்கூடிய ஆள்காட்டி விரல் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா கூட இருக்கக்கூடியது ஆணவம், கர்மம், மாயை, மும்மலங்கள். இதை விட்டு இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை நாடும் பொழுது அந்த விடுபடக்கூடியது பாசங்கள், பந்தங்கள் இதெல்லாம். அப்படி அந்த சின்முத்திரையை சொல்லாமல் சொல்கிறார் நால்வருக்கும். அதை தான் இந்த நாமாவளி அறுபட்ட பாசத்தை உடையவருக்கு நமஸ்காரம்னு இறைவன் அழகாக தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் சின்ன பாஷாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.